ஆர் சமன் டீயை தான் காணணும். ஸோ ஒன்னொன்றால பிரித்து விட்டீங்களா, இல்லாட்டி ஒன்னொன்று சமப்படுத்தி விட்டீங்கன்னு சொன்னால் M by 4 into R into T equal to M by 2 into R into T2. So T2 தான் T2 Saman T by 2. T by 2ன்னு சொன்னா வந்து ரெண்டாவது. சரியா? அடுத்தது, வாவியொன்றில் வளிமண்டல அமுக்கம் 2 வளிமண்டல அமுக்கம் உள்ள அடிப்பகுதியிலிருந்து ஒரு வளிமண்டல அமுக்கம் உள்ள மேற்பரப்புக்கு மெதுவாக ஒரு வளிக்குமிழ் ஒன்று உயர்கிறது. வாவியின் அடிப்பகுதியில் உள்ள வெப்பநிலை 7°C ஆக இருக்கையில் அதன் மேற்பரப்பில் வெப்பநிலை 27°C ஆக இருக்கின்றது. ஸோ தரவை வந்து தெளிவாக குறிச்சோம்னு சொன்னால் விட வந்துடும். அப்படியே மேலுக்கு வரக்குள்ள உயர்ந்து வரும்னு தெரியும். அதே நேரம் 7°C 27°C என்று வேறுபடுத்தி சொல்லியிருக்காங்க. அமுக்கத்தின் பரிமாணம் வந்திருக்கு. கீழே வந்து அமுக்கம் அதிகமாக இருக்கும். ஏடிஎம்ல வந்து அமுக்கம் இருக்குது. மேலுக்கு வந்து ஒரு ஆட்டம், கீழுக்கு வந்து 2 ஆட்டம். ரைட்டா? ஸோ இந்த இடத்துல வந்து பிரதியீடு கொடுத்தோம்னு சொன்னா பிவி சமன் என்ஆர்டியில, ஸோ ரெண்டுக்கும் வந்து பிவி சமன் என்ஆர்டி போட்டால் நேரடியாக அப்ளை பண்ணுங்க. ஒரு ஏடிஎம். ரைட்டா? ஸோ we final 2 ATM we சமன் சமன் மூலக்கூற்று எண்ணிக்கை மாறல என்று சொன்னா அடைக்கப்பட்ட வாயு தொகுதி உள்ளுக்குள்ள வந்து வாயு மூலக்கூறுகள் சேர்க்கப்படவும் இல்லை, உள்ளுக்குள்ள இருந்து வாயு மூலக்கூறுகள் வெளியில எடுக்கப்படவும் இல்லை. ஸோ அகில ஈர்ப்பு மாறிலி ஆர். அடுத்த வந்து டெம்பரேச்சர் பரிமாணம் தந்திருக்காங்க. இது 300, இது 300 மைனஸ் 20. ஸோ இது ரெண்டையும் பயன்படுத்தி சுருக்கினீங்கன்னு சொன்னால் விஎஃப் இன் கீழ் 2V equal to 300இன் கீழ் 280. ஸோ அந்த இடத்துல வந்து சுருக்கி போட்டோம்னு சொன்னாலும் சரி, சுருக்காம விட்டோம்னு சொன்னாலும் சரி, நமக்கு ஸோ அதே மாதிரி தான் இருக்கும். 300இன் கீழ் 280. ஸோ விஎஃப் ஓவர். ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். மேற்பரப்பில் குமிழின் அளவு விஎஃப் இன் கீழ் வி 2 தர 300இன் கீழ் 280. ஸோ எத்தனையாவது விட? முதலாவது விட. சரியா?